Welcome to Vashi Kutty Channel. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை காலையில் ஸ்கூல் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ம ஞாயிற்றுக்கிழமை மதியானமும் போயிட்டு பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலான்ட்டு போயிட்டோம். செப்பல் வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் செப்பல் கடைக்கு போயிருக்கோம். அவள் போட்டிருக்க ரோஸ் கலர் செப்பல் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பாப்பா வந்து பெல்ட் மாடல் தான் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. இவ கால் சைஸ் வந்து எட்டாம் நம்பர்ன்றதுனால அங்கே கடையில் வந்துட்டு ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. அங்கே இருந்த டிசைன்ஸில் இவளுக்கு மனசுக்கு எதுவுமே பிடிக்கல. பாருங்கள், அவள் போட்டுருக்க பிங்க் ப்ளூ கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருக்குது, எடுத்துக்கோ பாப்பான்னு சொன்னால், ஆஹா இல்லைம்மா போட்டு பார்த்துட்டு எனக்கு பெல்ட் மாடலே தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தா. பெல்ட் மாடலில் வந்து அவ்வளோக்கா டிசைன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குன்னாங்க. அதனால் வந்து சரி இந்த மாதிரி செப்பல் போட்டு பாப்பா பிடிக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து வாங்கலை. சரின்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல போய் பார்க்கலாம் பெல்ட் மாடலில் எந்த டிசைன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பார்க்கறதுக்காக நானும் பாப்பாவும் போய் முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். அந்த டிஸ்பிளேல வந்துட்டு க்ரீன் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது பாப்பாவுக்கு. அதுக்கப்புறமேட்டு பிங்க் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து ஃபைனலாக பிங்க் கலர் செப்பலை அவள் செலக்ட் பண்ணிட்டா. அப்புறம் வீட்டுக்கு வந்து வந்தோம். வர வழியிலேயே வந்து ஸ்டேஷ்னரி ஸ்டா ஷாப்புக்கு போயிட்டு அங்கேயும் வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு சில்வர் வாட்டர் can வாங்கியிருந்தோம். வாட்டர் can ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமேட்டு பென்சில் பாக்ஸ் வாங்கியிருந்தோம் ரெண்டு. பாப்பா ஸ்கூலில் வந்து ரிப்பன் மாற்றிட்டாங்க. அதனால் வந்து எயித்துக்கு வந்து க்ரீன் கலர் ரிப்பன் கொடுத்துருந்தாங்க. டென்த்துக்கெலாம் வந்து ப்ளூ கலர் ரிப்பன் சொல்லி கொடுத்துருந்தாங்க. கடைசி பாப்பா வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்துக்கு வந்து எல்லோ கலர் ரிப்பன் சொல்லியிருந்தாங்க. ஸ்டாண்டர்ட் வைஸாக ரிப்பன் வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லோ கலர் மட்டும் வாங்காமல் வந்துட்டோம். இந்த பெ பென்சில் பாக்ஸ் பாருங்க, அப்சரா பென்சில் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா ரேஞ்சு வருது. பத்து பென்சில் இருக்கும். நம்ம வந்து பாக்ஸாக வாங்கி வச்சுக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பென்சில் மட்டும் பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு மீதி பாக்ஸோடு நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் கடையில் போய் வாங்குறதுக்கு ஒவ்வொரு பாக்ஸாக வாங்கி வச்சுக்கலாம். அப்புறமேட்டு இது வந்து லேபிள். கடைசி பாப்பாவுக்கு வந்து கார்ட்டூன்லாம் ரொம்ப பிடிக்குன்றதுனால கார்ட்டூனில் வந்து கார்ட்டூன் இருக்கிற மாதிரியும், பெரிய பொண்ணுக்கு வந்து ஃப்ளவர் பிடிக்குன்றதுனால ஃப்ளவர் எல்லாம் கலந்துட்டு நாலு நாலு லேபிள்னு சொல்லிட்டு எட்டு லேபிள் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு லேபிள்லாம் வாங்கி முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இந்த வீடியோ வந்துட்டு திங்கக்கிழமை சாயந்தரமாக எடுத்துகிட்ருக்கேன். மூணு பேருமே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு கொடுத்த புக்கெல்லாம் காமிச்சிட்ருக்காங்க. இது வந்து டென்த்து புக்கு. ஒவ்வொரு புக்கே வந்து ஒரு கிலோ ரேஞ்சுக்கு வரும், அந்த மாதிரி இருக்குது. நைன்டி கிட்ஸாக இருந்தால் தெரியும். இதில் பாதி சைஸ் தான் நமக்கு புக்கு இருந்தது. நம்ம ரொம்ப லக்கினே சொல்லலாம். இப்போ பாருங்கள், எயித்து புக்கே எவ்வளோ இருக்குன்ட்டு, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு இது வந்து சிக்ஸ்த்து புக்கு, கடைசி பாப்பா. அது எல்லா புக்குக்கும் அட்டை கூட்டு போட்டு கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. இதுக்கப்புறமேட்டு தான் வந்து ப்ரௌன் ஷீட்லாம் போட்டு லேபிள்லாம் ஒட்டணும். ஃபஸ்ட் நாள்ன்றதுனால புக் கொடுத்துட்டாங்க. அப்புறமேட்டு கவர்மெண்ட்லேருந்து தருவாங்கள்ல நோட்டு, அதெல்லாம் நோட்டு கொடுத்துட்டாங்க. டூ லைன்ஸும் ஃபோர் லைன்ஸ் நோட்லாம் வசிக்கு கொடுத்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.